பள்ளி கல்வித்துறையிலிருந்து அப்பாற்பட்டிருக்கக்கூடிய மணற்கேணியை பற்றிய உங்களுடைய சில வார்த்தைகள் கூறுவார்கள்.
தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் மாணவிகளுக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேங்க்யூடா. எல்லாருமே வந்து மணற்கேணி ஆப் பற்றி மேம் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறதா சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் அதை பற்றி ஓரலாக ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். மணற்கேணி ஆப் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை உருவாக்குன ஒரு செயலிப்பா. அதில் வந்து நீங்கள் கிளாஸில் படிக்கிற லெசன்ஸை அந்த ஆப்பில் உள்ளே போயிட்டு நீங்கள் கிளாஸ் வைஸ் வீடியோஸ் அதில் பார்த்துக்கலாம். புரியாத லெசன்ஸை ரிப்பீட்டடாக அதில் பார்த்துக்கலாம், சம்ஸ் முதற்கொண்டு. மெயினாக வந்துட்டு இது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும் இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே இந்த ஆப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 12th முடிச்சுட்டு ஒரு நீட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, ஒரு கிளாட் எக்ஸாம் இல்லை ஜேஇ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்குரிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் டெஸ்ட் போட்டு பார்க்குற மாதிரி அதோட சிலபஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து 12th முடிச்சுட்டு அடுத்து காலேஜ் போகிறீங்க அப்படின்னா காலேஜில் என்னென்ன கோர்சஸ்லாம் இருக்குது, நீங்கள் என்ன மாதிரி படித்தா என்ன மாதிரி ஜாபுக்கு போகலாம் அப்படிங்கிற அந்தந்த துறையிலேருந்து வீடியோஸ் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஜென்ரலாக இது வந்து காலேஜ் படிக்கிறவங்க ஸ்கூல் படிக்கிறவங்கன்னு கிடையாது, உங்கள் அப்பா அம்மா கூட இதில் யூஸ் பண்ணலாம். ஒரு ஸ்கின் கேர், ஒரு கேன்சர் அவேர்னஸ், இந்த மாதிரி ஜென்ரலான வீடியோஸ் அதில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு புக் இன்ட்ரோ, அப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு ரோல் மாடல்லாம் அவங்க லைஃப்பில் என்னென்னலாம் வந்து கஷ்டத்தை தாண்டி அதை அச்சீவ் பண்ணியிருக்காங்க, நோபல் பிரைஸ் யார் யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி ஜென்ரலான நியூஸ் தான் இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு காம்படிட்டிவ், அதாவது TNPSC group 4 group 2 படிக்கிறீங்க அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து டெட் படிக்கிறீங்க, டிஆர்பி டீச்சர்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா இதுக்குரிய எல்லா சிலபஸுமே இந்த ஆப்ல இருக்கு, ஃப்ரீயாக படிச்சுக்கலாம். நீங்கள் ஒரு நீட் படிக்கணும் அப்படின்னா 12th முடிச்சு ஒரு அகாடமியில் ஜாயின் பண்ணி தான் படிக்கணும். ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட் இதில் ஃப்ரீயாக வந்து கொடுத்துருக்காங்க. அதனால எல்லா மாணவிகளும் இன்னைக்கு வீட்டில் போயிட்டு உங்களோட அப்பா அம்மா கிட்ட இருக்கிற மொபைலை வாங்கி ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை என்ன இருக்கு இது என்னங்கிறத சொல்லிட்டு இது வந்து படிக்கிறதுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இதை டவுன்லோட் பண்ணி உங்க கிளாஸ்ல வந்து மேம் வாட்ஸ்அப் குரூப் வச்சிருப்பாங்க இல்லைங்களா, அதுல என்னோட நம்பரை ஆட் பண்ணிடுவாங்க. அதுல நீங்க உங்களோட நேம், அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கிரீன்ஷாட், அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணா அதோட ஃப்ரண்ட் பேஜ் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க அதை வந்துட்டு குரூப்ல ஷேர் பண்ணணும். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது மேம் என்ன லெசன்ஸ் நடத்துறாங்களோ அதை நீங்க அந்த ஆப்ல பார்க்கலாம். அதே மாதிரி அப்பா அம்மா கிட்டே இந்த விஷயத்த கண்டிப்பா சொல்லணும். ஏன்னா கல்வித்துறையில இருந்து கால் பண்ணி அப்பா அம்மா கிட்டயோ உங்ககிட்டயோ கேட்பாங்க, மணற்கேணி ஆப்னா என்ன, நீங்க டவுன்லோட் பண்ணிருக்கீங்களா, அதை யூஸ் பண்றீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்ப நீங்க டைம் கிடைக்கும் போது அப்பா அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறம் படிக்கிறதுக்காக மட்டும்தான் நீங்க இது யூஸ் பண்ணணும். நான் வந்து மணற்கேணி ஆப் யூஸ் பண்றேன்னு அப்பா அம்மா கிட்ட மொபைலை வாங்கி நீங்க வேற எந்த ஒரு சோசியல் மீடியாவும் பார்க்க கூடாது. அதை நான் வந்து கேட்டுக்கிறேன்.
ஓகேடா, நான் எல்லா டீச்சர்ஸ்க்கும் ஒரு ரெக்வஸ்ட் கொடுக்குறேங்க மேம். என்னன்னா, உங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல நான் மேம் கிட்ட சொல்லிட்டேன், என்னோட நம்பரை ஆட் பண்ணிடுங்க. நான் மணற்கேணியை பற்றி எல்லா டீட்டெயில்ஸுமே போட்டுருவேன். அது பேரண்ட்ஸ்க்கும் ஒரு அவேர்னஸாக இருக்கும். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுமே வீட்டில் போயிட்டு அதை டவுன்லோட் பண்ணி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணணும். பேசுவதற்கு வாய்ப்பளித்த தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களுக்கு நன்றி.